السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபத்தில் ஜாக் என்ற அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் மௌலவி மௌலானா ரஹமத்துல்லா ஃபிர்தௌசி இவங்க வந்து ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க. அதில் சர்வதேச பிறை தான் சரி, அதை நடைமுறைப்படுத்துவது தான் சரியானது என்பதற்கு ஒரு சில விஷயங்கள் அவங்க பேசியிருந்தாங்க. அதில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சில தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன மார்க் என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதலாவது பேசும்போது சொல்கிறாங்க, மக்கள் என்றால் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்றாக கூட்டாக தான் நோன்பு கொண்டு பெருநாளை கொண்டாடணும், நோன்பு ஆரம்பிக்கணும், நோன்பை விடணும், பெருநாளை கொண்டாடணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மக்கள் என்று சொன்னால் இப்போ எத்தனையோ நாடுகள் இருக்குது. இஸ்லாமிய நாடுகள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு நாடுகள் இருக்குது. அதில் நாற்பத்தேழு நாடுகளை பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே நாள் தான் வந்து அவங்களுக்கு பெருநாள் வருது. அப்போ மக்கள்னு சொன்னால் இந்த மாதிரி பிற நாடுகளில் உள்ளவங்களை தான் அது குறிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை அவர் வச்சார். இப்போ இது விஷயமா பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் விஷயம், இஸ்லாமிய நாடுகளில் நாற்பத்தேழு நாடுகளில் ஒரே நாள் பெருநா வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. எப்படி வருது பெருநா? ரெண்டு விதத்தில் வரும். ரெண்டு விதத்தில் அவங்க பெருநாளை கொண்டாடுவாங்க. ஒன்று என்ன, அந்த நாட்டில் உள்ள மக்கள் பிறையை நேரடியாக பார்த்துருப்பாங்க. உதாரணத்துக்கு சவுதி. இப்போ சவுதியில் என்ன, பிறையை பார்ப்பாங்க, மக்கள் ஏற்றுக்கிடுவாங்க. இது ஒரு முறை. இன்னும் சில நாடுகள் எப்படி இருக்கு, அவர்கள் பிறையை பார்க்கலனாலும் அந்த இஸ்லாமிய நாட்டினுடைய அதிகாரம் ஆட்சி முறை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் வேறு நாடுகளில் பார்க்கக்கூடிய தகவலை ஏற்றுக்கொண்டு சாட்சியத்தை ஏற்றுக்கொண்டு பெருநாளை கொண்டாடுவாங்க, நோன்பு அறிவிப்பாங்க. உதாரணத்துக்கு யுஏஇ, துபாய், ஷார்ஜா போன்ற நாடுகள்லாம். இப்போ இந்த ரெண்டு முறையில தான் நாற்பத்தேழு நாடுகளை நம்ம பார்க்கலாம். ஒன்று அவங்க பிறையை பார்ப்பாங்க, அல்லது பிறை பார்த்த சாட்சியத்தை ஒரு அரசாங்கமே அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும், எல்லா மக்களும் கொண்டாடுவாங்க. இப்படி தான் நாற்பத்தேழு நாட்டிலையும் இவங்க சொல்ற மாதிரி பெருநாளை கொண்டாடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஜாக் என்கின்ற அமைப்பு சொல்ற மாதிரி அல்லது சர்வதேச பிறையை சரியானக்கூடியவங்க தமிழ்நாட்டிலையும் ஸ்ரீலங்காலையும் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்க சொல்ற மாதிரி ஒரு நாட்டை காட்டுங்க, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் ஒரு பிறை, ஏதாவது ஊர் பிறையின் அடிப்படையில் போயிட்டு இருக்கும்போது சிலர் இவர்களை மாதிரி சிலர் வந்து ஒரு சில கூட்டமாக வந்து என்ன செய்யறாங்க, நாங்க வந்து சர்வதேச பிறையை தனித்து செயல்படுத்தணும்னு செயல்படுத்துறாங்களே, இந்த மாதிரி நம்ம ஊர்ல பண்ற மாதிரி இந்த முறை. இது மாதிரி அந்த நாற்பத்தி ஏழு நாடுகள்ல எத்தனை நாடுகள்ல பண்றாங்க? ஒரு நாட்டை காட்ட முடியுமா? நாற்பத்தி ஏழு நாடுகள்ல சர்வதேச பிறைன்ற பேர்ல இவங்க தனித்து கொண்டாடுறாங்களே, இங்க மக்கள் எல்லாம் ஊர் பிறை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது தனியா கொண்டாடுறாங்க. அப்படி ஏதாவது ஒரு நாட்டை கொண்டாடுறாங்களா? அந்த நாடுகள் பாத்தீங்கன்னா ஒண்ணு அவங்க பிறையை பார்த்துருப்பாங்க, அல்லது அந்த நாடே அரசாங்கமே பிறை சாட்சியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கும். இப்படி கொண்டாடின பிரச்சனையே கிடையாது. நீங்க கொண்டாடுற மாதிரி தனித்து பெரும்பான்மையான மக்கள், அதாவது இந்தியாவில் தமிழகம் என்ற ஒரு பகுதியில் நீங்க சிறிய ஒரு கூட்டமாக இருந்து கொண்டு பெரும்பான்மையான மக்கள், இங்கேயே முஸ்லீம்கள், அதுவும் தௌஹீதில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே என்ன செய்யறாங்க? ஊர் பிறை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது சிறு கூட்டமாக்கி நீங்க என்ன பண்றீங்க? தனித்து போறீங்களா? இந்த முறையில நாற்பத்தி ஏழு நாட்டுல எங்க கொண்டாடுறாங்க பெருநாவை? பாமர மக்கள்கிட்ட பேசும்போது இப்படியா பேசுவோம். அப்ப கொஞ்சம் பாருங்க, வேண்டாம் நீங்க காட்டுறதா இருந்தா ஸ்ரீலங்கால அக்கறை பற்ற காட்டலாம், அதை தாண்டி எதையும் காட்ட முடியாது. அப்போ நீங்க சொல்லக்கூடிய அமைப்புல உலகத்துல ஒரு நாட்டுல கூட கொண்டாடல. எப்படி பெரும்பான்மையான மக்கள் ஒரு ஊர் பிறை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது தனித்து செயல்படுத்தி காட்டுறீங்களா நீங்க? இது மாதிரி யாரையும் கொண்டாடல உலகத்துல. அதனாலதான் இதை வந்து என்ன செய்யறோம், தவறுன்னு சொல்றோம். அதை முதல்ல விளக்கிங்க. அடுத்து ரெண்டாவது, இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா, மக்கள் என்றால் ஊரை பார்க்க கூடாது, மக்கள் என்றால் நம்ம பகுதியில வாழக்கூடிய அந்த தெருவை பார்க்கக்கூடாது, மக்கள் என்றால் நம்ம வசிக்கக்கூடிய அந்த பகுதியை பார்க்கக்கூடாது, மக்கள் என்றால் நாட்டை பார்க்க வேண்டும் சொல்றாரு. இது ஒரு ஏற்புடைய வாதமா? இது ஒரு அறிவுபூர்வமான வாதமா? மார்க் அடிப்படையில இப்படி யாராவது சொல்லுவாங்களா? இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த பிறை சம்பந்தமான தகவல்களை பிக்கு பாடங்கள்ல ஹதீஸ்கலை நூல்கள்லாம் சொல்லும் போது மக்கள் என்பது யாரை குறித்து சொல்றாங்க? அந்தந்த பகுதியில வாழக்கூடிய மக்களை குறித்து பேசுறாங்க. ஆனா இவங்க என்ன பேசுறாங்க? மக்கள் என்றால் நம்ம ஊரை பார்க்க கூடாது. ஒரு வீட்டுல தாய் தந்தை இருப்பாங்க, அங்க வந்து ஒரு பையன் ஹிஜ்ரா பிறையின் அடிப்படையில் பெருநாள், இன்னொரு பையன் சர்வதேச பிறையின் அடிப்படையில் பெருநாள், இன்னொரு பையன் ஊர் பிறையின் அடிப்படையில் பெருநாள் இப்படின்னு சொன்னா இது என்ன முறை? இது இப்படி ஒரு முறையை வந்து எங்கிருந்து நம்ம எடுத்தோம்? இப்படி ஒரு முறையை இல்லையே. அப்ப இங்க நாம விளங்குறோம், இது ஒரு சரியான மக்களுடைய மக்கள் என்று சொல்வது இந்த முறையில வராது. மக்கள் என்று சொன்னால் நம்ம பகுதியில் வாழக்கூடிய நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த இடத்துல மக்கள் என்பதற்கான பொருள். அதை விட்டுட்டு எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் சம்பந்தமே இல்லாமல் நாங்கள் அவங்களோடு சேர்ந்து பெருநாள் கொண்டாடணும்னு சொல்றது இது ஏற்புடையதல்ல. தெருவில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஊரில் வந்து நம்ம ரெண்டு பட்டு நான் வந்து உலகத்தோடு ஒற்றுமையாக போறோம்னா இது என்ன முறை? இது ஒரு ஒழுங்கான ஒற்றுமையும் கிடையாது, இது மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு அம்சம் என்ன, அதில் வந்து அவங்க மௌலவி ரஹ்மத்துல்லாஹி ஃபிர்தௌசி பேசும்போது சொல்றாங்க, மக்களோடு சேர்ந்து கூட்டாக நிறைவேற்றும் என்று நம்ம சொல்றோம்ல, சர்வதேச பிறைன்ற நிலைப்பாடு சரியாக இருந்தாலும் மக்களோடு சேர்ந்து தான் நாம வந்து போனோம், தனித்து போகக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதம். அதாவது இவர் என்ன சொல்றாரு, இந்த கருத்து இது ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதமா? இப்படிலாம் பேசலாமா? நான் கேட்கிறேன், இந்த கருத்து என்ன கருத்து? நம்ம இருக்கக்கூடிய பகுதியில நம்மோடு வாழக்கூடிய மக்களோடு தான் சேர்ந்து போகணும், அவங்களோடு தான் நோன்பை கொண்டாடணும், அவங்களோடு தான் பெருநாளை கொண்டாடணும்னு சொல்லி சொல்லக்கூடிய கருத்து பைத்தியக்காரத்தனமான கருத்தை. அப்படி பாத்தீங்கன்னா சஹி முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ், அப்துல்லா பின் அப்பாஸ் என்ன சொல்றாங்க, குறைபிட்ட கேட்கறாங்க, அந்த ஹதீஸ் எல்லாம் தெரிஞ்சது தானே. அப்ப என்ன சொன்னாங்க அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், சிரியாவில் அவர்கள் வெள்ளிக்கிழமை இரவு பிறைய பார்த்தாலும் நாங்க வந்து சனிக்கிழமை இரவு தான் பிறைய பார்த்தோம். நாங்கள் ஒன்று பிறைய பார்ப்போம், அப்படி இல்லை என்றால் மாதத்தை முப்பதாக பூர்த்தி செய்வோன்றாங்க. ஆல்ரெடி சிரியாவில பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மதீனா ரெண்டாவது நாள் தான் பார்த்துருக்காங்க. சிரியாவில் வெள்ளிக்கிழமை இரவும் மதீனாவில் சனிக்கிழமை இரவும் தான் பார்த்துருக்காங்க. அப்ப ஆல்ரெடி ஒரு நாள் பின்தங்கியாச்சு. இப்ப என்ன சொல்றாங்க அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள், நாங்க பிறை விஷயத்துல ஒண்ணு பிறைய பார்ப்போம், அப்படி இல்லை என்றால் மதீனாவில் நாங்க பிறை முப்பதாக பூர்த்தி செய்வோம் என்று சொல்றாங்க. அப்ப சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, ஹாகதா அமரனா ரசூலுல்லாஹ், இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இதுல நமக்கு என்ன விளங்குது? அங்க ஊர் இருக்கக்கூடிய மக்களோடு சேர்ந்து பயணிப்பதைத்தான் அந்த சஹாபிட்ட என்ன செய்யறோம், எடுக்கிறோம். அதனால தான் இந்த ஹதீஸுக்கு வந்து பாடத்தலைப்பு வைத்திருக்கிறாங்க. இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் பாடத்தலைப்புல சொல்றாங்க, பாபு மா ஜாஅ லிகுல்லி அஹ்லி பலதின் ருயத்துஹும். ஒவ்வொரு ஊர்க்காரர்களும் ஒவ்வொரு அந்த பகுதியினரும் அந்த ஊர்வாசிகள் அவர்கள் இருந்து பார்க்கின்ற பிறையை தான் என்ன செய்யணும், அவங்க அது பற்றி அவங்க அமல்படுத்தணும் என்கின்ற ஒரு பாடம் என்று தலைப்பு வைக்கிறாங்க. இப்ப என்ன சொல்ல வராங்க, பிறை என்பது ஒவ்வொரு ஊருக்கும் அந்த ஊர்வாசிகள் அந்த பகுதிவாசிகள் எதை பார்க்கிறாங்களோ அதை வைத்து அவர்கள் முடிவு செய்வார்கள் என்று பாடத்தை என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த ஹதீஸுக்கு சஹி முஸ்லிம்ல இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் ஒரு பாட தலைப்பு வைக்கிறாங்க, பாபு பிபயானி அன்ன லிகுல்லி பலதின் ருயத்து வஅன்னஹும் இதா ரஅவுல் ஹிலால பிபலதின் லா யுஸ்பிது ஹுக்முஹு லிமா பஅத அன்ஹும். சொல்றாங்க, ஒவ்வொரு பகுதியினருக்கும் அவங்க பார்க்கக்கூடிய பிறை தான், ஒவ்வொரு பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கும் அவங்க பார்க்கக்கூடிய பிறை தான், தூரத்துல பார்க்கக்கூடிய பிறை அவங்களுக்கு பொருந்தாது என்று தலைப்பிடுறாங்க. அப்ப இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதமா இது? சஹாபியுடைய இதை பார்க்கிறோம், இஸ்லாமிய உம்மத்துல அதை எப்படி அணுகிருக்கிறாங்கன்றதை பத்தி பார்க்கும்போது உலமாக்கள் அந்த ஹதீஸை எப்படி எடுத்தாங்க, அதுக்கு எப்படி பாடத்தலைப்பு வைத்தாங்க. அப்ப இது என்ன ஒரு ஏற்புடைய வாதமே இல்லையே. இந்த வாதம் தான் அறிவுடைய ஒரு வாதம் கிடையாது. எந்த வாதம்? நாம நம்ம ஊரை விட்டுட்டு நம்ம பகுதியை விட்டுட்டு எங்கேயோ இருக்கக்கூடிய நாடுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும் என்று சொல்றது தான் இதுதான் உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு அறியாமல் உள்ள வாதம். இது ஒரு அறிவுபூர்வமான வாதமே கிடையாது. அறிவுபூர்வமான வாதம் என்ன தெரியுமா? நாம இருக்கக்கூடிய பகுதியில அந்த மக்களோடு சேர்ந்து பயணிக்கணும், அவர்களோடு நோன்பு வைக்கணும், அவங்களோடு நோன்பு விடணும், அவங்களோட பெருநாள் கொண்டாடணும் தான் சரியான வாதம். அதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த சம்பவத்துல கூட பார்க்கணும். பைஹக்கில வரக்கூடிய அறிவிப்புல மஸ்ரூக் என்ற தாபி என்ன சொல்றாங்க சொல்லும்போது, நாங்க வந்து என்ன பண்றாங்க, அன்னைக்கு மதீனாவுல மக்கள் எல்லாம் அரஃபா நோன்பு வைத்திருக்கிறாங்க. மஸ்ரூக் என்ற தாபி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்க வர்றாங்க. வரும்போது அவங்க நோன்பு வைக்கலன்ற காரணம் தெரிய வருது. ஏன் அரஃபா நோன்பு வைக்கல என்ற காரணத்தை கேட்கும் என்ன சொன்னாங்க, இன்னைக்கு வந்து மக்காவுல யோமு நஹர், அதாவது துல்ஹஜ் பத்தாக இருக்குமோ நான் நினைக்கிறேன், நேற்று அரஃபா முடிஞ்சிச்சு, இன்னைக்கு பத்தாவது நாளா நான் நினைக்கிறேன், அதனால தான் நான் இன்னைக்கு நோன்பு வைக்கலன்னு. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க அந்த இடத்துல அந்த சஹாபி கிட்ட, அந்நஹர் யௌம யன்ஹரு நாஸ் வல் ஃபித்ரு யௌம யுஃப்திரு நாஸ். நஹர் என்பது அறுத்து பலியிடுவது என்பது மக்கள் இன்னைக்கு அறுத்து பலியிடுறாங்களோ அதுதான் அறுத்து பலியிடக்கூடிய நாள். நோன்பை விடுவது என்பது மக்கள் இன்னைக்கு விடுறாங்களோ அதுதான் விடக்கூடிய நாள். எந்த மக்கள் இங்க சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதீனால வாழக்கூடிய மக்களை குறிப்பிட்டு சொல்றாங்க, நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில வாழக்கூடிய மக்களை தான் நாம பார்க்கணும், எங்கேயோ இருக்கிறவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அந்த தாபிக்கு புரிய வைக்கிறாங்க. அப்ப நமக்கு என்ன விளங்குது? ஒவ்வொரு பகுதியினரும் அவங்களுடைய அந்த மக்கள் என்பது அந்த பகுதியில் உள்ள மக்களை தான் குறிக்கும். உலகத்துல எந்த ஒரு அறிஞரும் நீங்க சொல்ற மாதிரி மக்கள் என்று சொன்னால் வெவ்வேறு நாடுகள், ஐம்பத்தி ஏழு நாடுகள், நாற்பத்தி ஏழு நாடுகள் இப்பெல்லாம் கணக்கு சொல்ல, உங்க ஊர்ல நீங்க வசிக்கக்கூடிய பகுதியில என்ன செய்யுங்க, எடுத்துட்டு போங்க. இப்ப ஜாக் என்கின்ற அமைப்பு சர்வதேச பிறையை சரிகானது. இதே கருத்தை தான் சமகாலத்துல வாழ்ந்து மறைந்த மிகப்பெரிய மாமேதை ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவங்களும் இந்த கருத்து தான் சரி கண்டாங்க. அவங்களே இந்த கருத்தை சரி கண்டு என்ன சொல்றாங்க பாருங்க, சர்வதேச பிறை தான் சரி, பல செய்தியில தெரியப்படுத்திருக்காங்க. நீங்க இருக்கக்கூடிய பகுதியில் மக்கள் அதை ஏத்துக்கலன்னு சொன்னா நீங்க தனித்து போகாதீங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களோடு சேர்ந்து போங்க. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா அல்லஜ்னத்து தாயிமால ஒரு ஃபத்வாவை கொடுத்திருக்கிறாங்க. யஜிபு அலைஹிம் அன் யஸூமு மஅ அன்னாஸ் வ யுஃப்திரு மஅ அன்னாஸ் வ யுஸல்லு ஈதைனி மஅல் முஸ்லிமீன ஃபீ பிலாதிஹிம். அவங்க என்ன செய்யட்டும், மக்களோடு நோன்பை நோக்கட்டும், மக்களோடு நோன்பை விடட்டும், அவங்க ஊருடைய ஊர்ல அவங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய மக்களோடு முஸ்லிம்களோடு இணைந்து இரண்டு பெருநாளையும் அவர்கள் கொண்டாடட்டும், தொழுவட்டும் என்று சொல்றாங்க. அப்போ இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, மக்கள் என்பது நாம வாழக்கூடிய பகுதியை சேர்ந்த மக்கள் தான். அதை விட்டுட்டு அந்த நாடை பார்த்தீர்களா, இந்த நாடை பார்த்தீர்களா, எல்லா நாடும் பார்த்தாலும் நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த நாட்டுல ஒரு மக்கள் வந்து பெரும்பான்மையான ஒரு கருத்துல போயிட்டு இருக்கும்போது சிலர் அதுக்கு முரண்பட்டுலாம் போக மாட்டாங்க உங்களை மாதிரி. அதனால இது வந்து மக்கள்கிட்ட அறியாமை பரப்பக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க என்ன செய்றாங்க, மக்களை வந்து குழப்பி கொண்டிருக்கிறாங்க. அதனால மக்கள் தெளிவடையணும். இந்த இடத்துல மக்கள் என்பது நாம வாழக்கூடிய பகுதியில சேர்ந்த மக்களைத்தான் இது குறிக்குது. இதுதான் ரசூலுல்லாஹ் வந்து அவங்களுடைய ஹதீஸிலிருந்து நம்ம விளங்குது, சஹாபாக்குடைய விளக்கத்திலிருந்து புரியுது. இதை இஸ்லாமிய உம்மத்துல இது அறிஞர்கள் இதை இப்படித்தான் அணுகியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சர்வதேச பிறைதான் சரி என்று சரி காணக்கூடிய அறிஞர்களாகிய ஷேக் பின்பாஸ் ரஹிமவுல்லா, ஷேக் அல்பானி போன்ற பெரும் பெரும் மா மேதைகள் கூட இதுல என்ன சொல்றாங்க, உங்களுடைய ஊரோடு நீங்க ஒத்து போகணும், அதுல நீங்க வந்து முரண்பட வேண்டாம் என்று தெரியப்படுத்துறாங்க. ஆகவே மக்கள் என்பது இப்படி நம் ஊரில் வாழக்கூடிய மக்களை தான் குறிக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தொடர்பான விஷயத்துல அல்லாஹ் அந்த மக்களுக்கும் தெளிவை தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.